ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்வில் நீ எதையெல்லாம் நினைத்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்குமா, வாழ்க்கையில் அற்புதம் நடக்குமா, நம் வாழ்க்கை சிறப்பானதாக அமையுமா என்று நினைக்கிறாய். கண்டிப்பாக உன் வாழ்வில் என்னென்ன விஷயத்தை எல்லாம் இது நடக்குமா, இது கிடைக்குமா என்று நீ நினைக்கிறாயோ, எதெல்லாம் நீ ஆசைப்பட்டு என்னிடம் வந்து நின்று கேட்கிறாயோ, அது அனைத்தும் உனக்கு நிச்சயமாகவே நடக்கும். பொறுமையை என்றும் கையாளுங்கள். பொறுமையை மட்டும் என்றும் எந்த நிலையிலும் கைவிட்டு விடாதீர்கள். பொறுமையானது உனக்கு மட்டும் அல்ல, இந்த உலகத்தில் பாதி பேருக்கு இருப்பது அல்ல. எல்லோரும் இங்கு அவசரப்பட்டுத்தான் வாழ்க்கையை இழக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு பொழுதிலும் உனக்காக நான் துரோகம் செய்ய மாட்டேன். அதே மாதிரி உன்னை நம்பி வருபவர்களுக்கு நீயும் துரோகத்தை செய்து விடாதே. என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் நல்ல வழிகளை மட்டுமே தான் காமிப்பேன். தீய வழிகளையோ தீய திசைகளையோ நான் காமிக்க மாட்டேன். அதே மாதிரி உன்னை நம்பி வருபவர்களுக்கு நீதான் என்று சொல்லி உன்னிடம் வருபவர்களுக்கு நீ என்றுமே உன்னால் முடிந்த உதவிகளை செய். அவர்களிடம் உன்னிடம் ஒரு 10 ரூபாய் இருக்கிறது என்றால் 1 ரூபாயை கொடுத்து முடியாதவர்களுக்கு உதவியை செய். அதற்கு பதிலாக வேறு விஷயங்களை செய்ய வேண்டாம். ஒருவேளை உணவை நீ போட்டாலே கொடுத்தாலே போதும். உன்னை நம்பி வருபவர்களிடம் உன்னை அவர்கள் காலம் முழுக்க மறக்க மாட்டார்கள். நீ ஒரு நபருக்கு ஒரு விஷயத்தை செய்கிறாய், ஒரு உதவியை என்று வைத்துக்கொள், அது உன்னுடைய வாழ்க்கையில் காலம் முழுக்க நிலையாகவே இருக்கும். ஒரு பொழுதும் ஒரு நாளும் உன் வாழ்வில் என்றும் எதுவும் நீ தவறாக இது நடக்குமோ அது நடக்குமோ என்று யோசிக்கும் அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் எப்பொழுதும் தவறாகவே நடக்காது. நன்மைகள் விளங்கும். ஒவ்வொரு பொழுதும் நீ செய்யும் நற்குணங்கள், நல்ல விஷயங்கள் உன்னை காலம் முழுக்க அந்த ஒரு நல்ல விஷயமே உன்னை வாழ வைக்கும். நடப்பது அனைத்தும் சுபமே, நடப்பது அனைத்தும் லாபமே. நீ உன் வாழ்க்கையில் இனி நீ செய்ய போகும் விஷயத்தினால் நிறைய லாபங்கள், நிறைய விதமான அற்புதங்கள், நிறைய விதமான அதிசயங்கள் இப்படி மட்டுமே நடக்கும்.
ஒரு நாளும் இந்த வாராகியை நம்பியவன் ஏமாறுவான், இந்த வாராகியை நம்பியவன் கீழே தான் போவான், அவனுக்கு வாழ்க்கையில் எதுவும் நல்லதாக நடக்காது என்ற ஒரு பெயர் எப்பொழுதும் வராது. ஏனென்றால் இந்த வாராகியை நம்பி வரும் ஒவ்வொரு நபர்களுக்கும் இன்பம் என்ற ஒன்றே கிடைக்கும். இன்பம் என்ற ஒன்றே வாழ்வில் நிலையானதாகவே இருக்கும். பல பேருக்கு உதவி செய்து வாழ வைத்து கொண்டு அழகு பார்த்து கொண்டு இருக்கும் இந்த வாராகி உன்னுடைய வாழ்க்கையிலும் அழகை சேர்க்கவே ஆசைப்படுகிறேன். கண்டிப்பாகவே உன்னுடைய வாழ்க்கையில் அழகுகள் சேரும், அற்புதங்கள் சேரும். கவலை என்ற ஒன்று வாழ்வில் ஒரு பொழுதும் ஒரு நாளும் ஒரு நிமிஷமும் உன் கூட இருந்து உன்னை தொந்தரவுகள் என்ற ஒன்றை செய்யாது. நீ நீயாக இரு. வாழ்வில் நான் நான் நானாகவே இருந்து அனைத்தையும் செய்கிறேன். எவ்வளவுதான் உன் வாழ்க்கையில் நான் செய்தாலும் கடைசியில் கோபங்கள் வரும் பொழுது நீ சொல்லும் விஷயம் மற்றவனை பேச வைத்து விட்டாய் பத்தியா, மற்றவன் என்னுடைய வாழ்க்கையை பார்த்து கேலி கிண்டல்கள் செய்யும் அளவுக்கு கொண்டு வந்து விட்டாய் பத்தியா என்பதுதான் உன்னுடைய எண்ணமாகவே உள்ளது. நான் அடுத்தவர்களை உன்னுடைய வாழ்க்கையை பேச விடுவேனா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்துவேனா? நான் எந்த நிலையிலும் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். அதை நீ எப்பொழுது உணர்வாய் என்பதுதான் தெரியவில்லை. இதுவரைக்கும் உன் கர்ம வினைகள் நாடகத்தை ஆட்டிக்கொண்டு இருந்தது. ஆனால் இனிமேல் இந்த வாராகி ஆகிய நான் நன்மைகள் என்ற ஒன்றை உனக்காகவும் உன்னுடைய குடும்பத்திற்காகவும் நிலைநாட்டுவேன். அதாவது நீ செய்யும் காரியத்தில் வெற்றி, நீ செய்யும் காரியத்தில் நன்மை, இப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்திலும் சுபத்தை மட்டுமே காட்டுவேன். சுபங்களோடும் நிறைய நிறைய லாபங்களோடும் வாழ்ந்து மற்றவர்களுக்கு நேராக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக இரு. எல்லா விஷயத்திலேயும் நான் இருப்பேன். யோகங்கள் எங்கும் போகவில்லை. நீ நினைக்கிறாய் அல்லவா உன்னுடைய வாழ்க்கையில் யோகம் வேண்டும் என்று? அந்த யோகம் என்பது எங்குமே போகவில்லை. யோகம் என்பது உன் பக்கத்தில் தான் உள்ளது. ஆனால் சில நேரத்தில் சில பொழுதுகள் நடக்காமல் இருந்துவிட்டது.
புரிகிறதா? சில நேரம் சில பொழுதுகள் நடக்காமலேயே போய்விட்டது. இனிமேல் லாபங்களும் எல்லா விஷயங்களும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் நடக்கும். அப்பொழுது நீயே சொல்வாய், என்னுடைய வாழ்க்கையா இது இவ்வளவு அற்புதமாக இருக்கிறதே என்று சொல்லும் அளவுக்கு வாழ்க்கையில் எல்லாம் செழிப்பாக இருக்கும். புரிகிறதா? எல்லாமும் செழிப்பாக இருக்கும். தேவைப்படுவதை என்னிடம் கேட்டு பெற்றுக்கொள். தேவையில்லாததை மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. தேவைகள் என்பது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இப்பொழுது இந்த நேரமே வேண்டும் என்றால் அது தேவை. அதுவே சில விஷயங்கள் இது நடந்தால் நல்லதா, இது நடக்காவிட்டால் என்ன, இப்படி யோசிக்கிறாய் பத்தியா, இது தேவையில்லாத ஒன்று. தேவையுள்ள விஷயத்தை பற்றி யோசி. தேவையில்லாத விஷயத்தை பற்றி யோசித்து நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காதே. நல்ல விஷயத்திற்காக மட்டும் உன்னுடைய மூளையையும் மனதையும் செலவிடு. மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அதற்கு ஓய்வு கொடு. 24 மணி நேரத்தையும் கவலைக்காகவே ஒதுக்கிவிட்டாய். எப்பொழுது நல்ல விஷயத்திற்காக நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலத்தையும் மேற்கொள்வாய்? நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றால் பலவிதமான மாற்றங்களும் உன்னுடைய வாழ்க்கைக்காக காத்திருக்கிறது. பொறுமை, நிதானம் எல்லாமும் உன் வாழ்வில் கிடைக்கும். யாரும் எப்பொழுதும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. எல்லா பொழுதிலேயும் நன்மைகளும் நடக்கட்டும். எல்லா பொழுதிலேயும் உனக்கான தேவைகள் அனைத்தும் மலரட்டும் என்று இந்த வாராகியோ உனக்கு ஆசீர்வாதம் செய்கிறேன். எல்லாவற்றிலும் நானே துணை. எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உன்னை ஒவ்வொரு பொழுதும் உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.